kabali படத்தில் 3 வில்லன்கள் நடித்துள்ள நிலையில் அவர்களில் ஒருவர் kishore என்பது அனைவரும் அறிந்ததே. டீசரில் ஒரே ஒரு காட்சியில் kishore பேசிய யார்ரா அவன் kabali, வர சொல்லடா அவனை என்ற ஒற்றை வரி வசனத்தை மில்லியன் கணக்கானோர் பார்த்து கேட்டுள்ளதால் பெரும் மகிழ்ச்சியில் உள்ளார் kishore. இந்நிலையில் இந்த படத்தில் தன்னுடைய கதாபாத்திரம் குறித்து படம் குறித்தும் சமீபத்தில் அளித்த பேட்டியில் kishore கூறியுள்ளார். இந்த படத்தில் தனக்கு பெரிய முக்கியத்துவம் எதுவும் இல்லை என்றும் பெரிய தங்கச் செயின்கள் காப்புகள் அணிந்து கொண்டு வழக்கமான வில்லனாக நடித்துள்ளதாகவும் kishore கூறியுள்ளார். மேலும் rajinikanthக்கெல்லாம் ஒரே ஒரு வில்லன் போதாது, அவரே வில்லாதி வில்லனாக இருப்பதால் தான் நாங்கள் 3 பேர் அவருக்கு வில்லனாக நடித்துள்ளோம். இந்த படம் ஒரு கேங்ஸ்டர் படமாக மட்டுமின்றி மலேசியாவின் சமூக அரசியல் மற்றும் பொருளாதார வரலாற்றின் ஒரு அங்கமாக இருக்கும் என்று kishore கூறியுள்ளார். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.